Kadavul Arul TV நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். குரு பயிற்சி பலன் 2024ஆம் ஆண்டு மே மாசம் 1ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அஷ்டமி, காலாஷ்டமி, சனாதன அஷ்டமி, புதாஷ்டமி. அன்னைக்கு குரு பெயர்ச்சி, நடராஜருடைய அபிஷேகம், நர்மதா ஆத்திய புஷ்கரம் ஆரம்பம். நம்ம இதுல புஷ்கரம் ஆரம்பிக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் ஆரம்பிக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி குரோதி ஆண்டில் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை மே மாதம் 1ஆம் தேதி சித்திரை 18ஆம் நாள் ஆரம்பமாகிறது. பகல் 1 மணிக்கு பெயர்ச்சி ஆகிறது. அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்குள் செல்கிறார். இந்த குருவின் சஞ்சாரம் எந்தெந்த ராசிக்கெல்லாம் என்னென்ன பார்வை விழுகிறது அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசியில் அமர்ந்து 5, 7, 9ஆம் பார்வையாக கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிகளை பார்க்கிறார். இந்த குருவின் சஞ்சாரம் பார்வையை பொறுத்து மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி யாருக்கு அதிர்ஷ்டம் வரப்போகிறது அப்படின்னு பாக்கிறதுக்கு முன்னாடி குரு உட்கார்ந்த இடம் எப்படி அப்படின்னு பார்க்கும்போது மேஷம் குடும்ப குருவாகவும், ரிஷபத்தில் ஜென்ம குருவாகவும், மிதுனத்திற்கு விரய குருவாகவும், கடகத்திற்கு லாப குருவாகவும், சிம்மத்திற்கு தொழில் குருவாகவும், அதே மாதிரி கன்னியா ராசிக்கு பாக்யஸ்தான குருவாகவும், துலாத்துக்கு அஷ்டம குருவாகவும், விருச்சிகத்துக்கு கலத்திர குருவாகவும், தனுசுக்கு ருண ரோக சத்ருஸ்தான குருவாகவும், மகரத்துக்கு பூர்வ புண்ணிய குருவாகவும், குடும்பத்துக்கு லாப குருவாகவும், மீன ராசிக்கு தைரிய குருவாகவும், தைரிய வீரிய அப்படின்னு சொல்லுவாங்க, குருவாகவும் அமர்ந்திருக்கிறார். சரி, இந்த குரு பெயர்ச்சி மேஷத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதை இப்பொழுது பார்க்கலாம். மேஷத்திற்கு குடும்ப குருவாக வந்து அமரப்போகிறார். ரிஷப ராசியில் அமர்ந்து ஓராண்டு காலம் பயணம் செய்ய போகிறார். இதுவரைக்கும் மேஷத்தில் உங்கள் ராசியில் அமர்ந்து குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருந்தார். இப்பொழுது தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்தில் அமரப்போகிறார். இந்த குரோதி ஆண்டில் குருவினால் உங்களின் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து அதிர்ஷ்டம் வரப்போகிறது. நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். பணம் வீடு தேடி வரும். வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரப்போகிறது. அதே போல ஏழரை சனியால் கஷ்டப்பட்டு ஜென்ம குருவால் அவதிப்பட்டு வந்த உங்களுடைய ஏழரை சனினா என்ன, அஷ்டம சனிலாம் வந்தது உங்களுக்கு. அதே போல 10ல சனி வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க.
அதெல்லாம் விலகி இப்போ சனி பகவானும் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் 11ஆம் வீட்டில். அதே போல ஜென்ம குருவால் அவதிப்பட்டு வந்த உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தீரும் காலம் வந்துவிட்டது. நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்க வியாழக்கிழமையில் வியாழ ஓரையில், அதாவது குரு ஓரையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகவும் உங்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருந்து ஜென்மஸ்தானத்திற்கு வரப்போகிறார். ஓராண்டு காலம் உங்கள் ராசியில் அமர்ந்து பயணம் செய்ய போகிறார். ஜென்மகுரு என்று பயப்பட வேண்டாம். பார்வை உங்களுக்கு நன்மையை செய்யும். குருவின் பார்வையால் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். எல்லா பாக்கியங்களும் தேடி வரும். ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை தேவை. ஏன்னா ஜென்மத்துல குரு வரும்போது ஆரோக்கியம் ரொம்ப கெட்டு போகும். அதனால ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கங்க. ரொம்ப ரொம்ப அக்கறை தேவை. அதே மாதிரி தொழில்ல தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டாலும் குரு பார்வையால் சீக்கிரம் அது உங்களுக்கு சரியாகிவிடும். ஏழரை சனியால் ஏற்பட்ட பாதிப்புகளும், அதாவது அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி இருந்தது, 9ல சனி இருந்தது, இப்போ 10ல சனி வந்து உட்கார்ந்துருக்காரு. 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், அதுவும் கொஞ்சம் பாதிப்பு தான். அந்த பாதிப்புனால சில விஷயங்கள் உங்களுக்கு தடைப்பட்டு இருந்தாலும் இந்த குருனுடைய அருளால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். எப்பொழுதுமே குரு நின்ற இடத்தை விட பார்க்கும் இடம் சிறப்பு அப்படின்னு தான் சொல்லக்கூடியது. அதனால கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்கள் நிச்சயமாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில்லாம் உங்களுக்கு நன்றாக நடக்கும். அதாவது வெளியூருக்கு வேலை செய்யக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். வெளியூர்களுக்கெல்லாம் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தும். ரெண்டு விஷயத்தை மட்டும் கவனத்துல வச்சுக்கணும். ஒண்ணு ஆரோக்கியம், அதே மாதிரி தொழில்ல சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் இந்த பார்வையால் அது சரி செய்யக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதனால ஒரே ஒரு முறை ஆலங்குடி சென்று குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு தொழில இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கி சிறப்பாக இருக்கும். அடிக்கடி ஆலய தரிசனம் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். மிதுன ராசி நேயர்களே, குரு பகவான் 12ஆம் இடத்திற்கு வந்து அமரப்போகிறார். விரயஸ்தானத்தில் அமரப்போகிறார். ஆண்டு முழுவதும் பண வருமானம் அதிகரித்தாலும் விரயங்கள் ஆகும். அந்த விரயங்களை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். செலவுகள் அதிகரிக்கும். பணத்தை என்னதான் சேமிக்கணும்னு பாடுபட்டாலும் முடியாது. மருத்துவ செலவுகள்லாம் அடிக்கடி வந்து போகும். வம்பு சண்டைக்கு போகாதீங்க.
அதே மாதிரி தேவையற்ற பிள்ளைகளிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. குரு பகவானின் சுப பார்வையானது உங்கள் ராசிக்கு 4, 6, 8ஆம் வீடுகள் மீது விழுகிறது. நோய்கள் தீரும். அதே மாதிரி தீராத கடன் இருந்தால் அந்த கடன்கள் எல்லாம் அடைபடக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. வீடு வண்டி வாகனம் வாங்குவீங்க. குரு பயிற்சிக்கு பிறகு குரு பகவானுடைய ஸ்தலங்களுக்கு சென்று வந்தால், வழிபாடு செய்தால் இந்த சில பாதிப்புகள் எல்லாம் உங்களுக்கு குறையும். என்ன பாதிப்பு? தேவையற்ற விரயங்கள். இப்ப 4ஆம் இடத்தை பார்க்குது. அப்ப 4ஆம் வீடுன்றது என்ன? வீடு, வண்டி, வாகனம், தொழில் எல்லாமே சொல்லக்கூடியது, சுகஸ்தானம் சொல்லக்கூடியது. அப்ப இதுவரைக்கும் உங்களுக்கு நிறைய ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். ஏன்னா குரு பார்வை இருக்கு, கேது அந்த இடத்துல இருக்கு. அப்ப குரு கேது இணைவு அந்த இடத்துல வருது. திடீர் பண வரவு இருக்கும். ஆனா எவ்வளவுதான் பணம் வந்தாலும் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். வீடு மனை இப்போ கட்டிட்டு இருந்ததெல்லாம் நின்று போயிருந்தால் அது மீண்டும் கட்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். ஆனா செலவு இருக்கும், நிறைய செலவு இருக்கும். இப்போ வண்டி எடுக்கணும்னு நினைப்பீங்க, இப்போ பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி எடுக்கலாமா? அதுவும் செலவு தானே. அதனால அதெல்லாம் இருக்கும். பார்வை உங்களுக்கு 4ஆம் வீட்டு மீதும் 6ஆம் வீட்டு மீதும் 8ஆம் வீட்டு மீதும் விழுகின்றதுனால 6ஆம் இடம் என்பது ருணரண ரோக சத்துருஸ்தானம். இதுவரைக்கும் நோய் நொடி இருந்ததெல்லாம் கொஞ்சம் விலகும். அதனால அதெல்லாம் பார்த்துக்கங்க. இருந்தாலும் ஆரோக்கியம் அந்த 12ஆம் இடத்துல வரும்போது ஆரோக்கியத்திற்காக செலவு செய்யக்கூடிய ஒரு தன்மையை இது குறைக்கும். கவலைப்படாதீங்க. ஏன்னா நோய் ஸ்தானத்தை தானே குரு பார்க்கிறாரு, அப்ப அது குறைக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆனா விரயங்கள் ஏற்படும். அந்த விரயங்கள் அத்தனையும் சுப விரயமாக உங்களுக்கு இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. குரு பகவான் ஸ்தலங்களுக்கு எல்லா இடத்துக்கும் சென்று வழிபாடு செய்துட்டு வாங்க. ஒரு சில பாதிப்புகள் எல்லாம் உங்களுக்கு விலகும். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, லாப குருவாக வருகிறார். லாபஸ்தானத்தில் குரு பகவான் பயணம் செய்ய போகிறார். குருவின் பார்வையானது தைரிய ஸ்தானத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் கலத்திர ஸ்தானத்தின் மீது விழுகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். தொழில நல்ல லாபங்கள் அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். திருமணம் நடைபெறும். குழந்தைக்காக காத்திருப்பவர்கள் வீட்டில் மழலை சத்தம் கேட்கும். அந்த நேரம் வந்துவிட்டது. முயற்சி செய்யுங்கள். எல்லா விதத்திலையும் முயற்சி. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அதனால முயற்சி செய்யும் போது அத்தனை விதமான நல்ல எல்லா விதத்திலும் நன்மை. அதாவது திருமண தடை விலகி திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் தீரும். அதே மாதிரி தொழில், சொந்த தொழில் செய்வோருக்கெல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி தொலைதூர பயணங்கள், வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள், பிள்ளைகளால் நல்ல செய்திகள், சகோதர வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகி உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய இந்த லாப குருவானது நன்மையை செய்யும். அதே மாதிரி மழலை சத்தமே இல்லாத ஒரு வீட்டில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நன்றி, வணக்கம். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, இந்த குரோதி ஆண்டு முழுவதும் குரு பகவான் உங்கள் தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டில் அமரப்போகிறார். 10இல் குரு வந்தால் பதவி பறிபோகும் சில பேர் சொல்லுவாங்க. ஆனா நம்பாதீங்க, பதவி யோகத்தை தரப்போகிறார். பதவி யோகத்தை கொடுக்கும். குருவின் பார்வையால் பணம் தாராளமாக வரும். அதே நேரத்தில் எவ்வளவு பணம் வந்தாலும் கூடவே உங்களுக்கு செலவுகளும் அதிகரிக்கும். சிலருக்கு புதிய வேலைகள் கிடைக்கும். தொழில், வியாபாரம் இதெல்லாம் நல்ல உற்சாகத்தோடு செய்யக்கூடிய ஒரு தன்மை. கணவன் மனைவிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே சமயத்துல தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார். சிம்மராசிக்கு 2ஆம் வீடு தனம், குடும்பம், வாக்கு இதெல்லாம் சொல்லக்கூடியது. 2ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். அதனால பண வரவு நன்றாக இருக்கும். எங்கேயாவது பணம் கொடுத்திருந்து வராம இருந்தால் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு. குடும்பத்திலும் சுப நிகழ்வுகளாம் நடக்கும். அதே போல 4ஆம் வீட்டை குரு 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். 4ஆம் வீட்டை பார்க்கும்போது சுகஸ்தானத்தை பார்க்கிறார். உடல்ல இருந்து வந்த சில சின்ன சின்ன பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் விலகி நல்லா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பண வரவு நன்றாக இருக்கும். தொழில் நன்றாக இருக்கும். அதே மாதிரி தொழிலுக்காக வெளியூர் பயணங்களும் உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். எல்லாரும் சொல்லுவாங்க, அதாவது 10இல் குரு வந்தால் பதவி பறிபோகும், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. பதவி உயர்வு கிடைக்கும், வேலை மாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வுனா ப்ரமோஷன் கொடுத்து வெளியூருக்கு அனுப்புவாங்க. அதுதான் அங்க இருக்கக்கூடிய விஷயம். அதனால அதை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க. தனஸ்தானத்தை பார்க்குது, 2ஆம் வீட்டை பார்க்குது. அப்ப எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். அதே போல உங்களுக்கு ஆறாம், அதாவது சிம்மராசிக்கு 6ஆம் வீட்டையும் குரு பார்க்கிறார். அப்ப 6ஆம் வீட்டை பார்க்கும் போதும் ருணரண ரோக சத்துருஸ்தானம் தானே, அப்ப அதுவும் நன்மை தானே உங்களுக்கு. அதனால உடல்ல இருந்து வந்த ஒரு சில வயிறு பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, சில பேருக்கெல்லாம் ஸ்கின் ப்ராப்ளம் கூட இருந்திருக்கும், அதெல்லாம் கூட விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. கவலைப்படாதீங்க.
எப்போ ஒருத்தருக்கு குரு பகவான் லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டையும் ராசிக்கு இரண்டாம் வீட்டையும் பார்க்கிறதோ அவர்களுக்கு எல்லா விதத்திலும் பண வரவு நன்றாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பாக்கிய குருவாக வருகிறார். ஒன்பதாம் வீட்டிற்கு அமரப்போகும் குரு பகவான் பாக்கியங்களை அள்ளித்தர போகிறார். சில பேருக்கு வேலையே இல்லாதவருக்கு வெளியூரில் வேலை கிடைக்கும். அதான் சொல்லுவாங்க, ஓடி போனவுக்கு ஒன்பதுல குருன்னு. ஓடி போனா என்ன, வேலைக்காக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு ஒன்பதுல குரு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு வந்தால் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம். இந்த பாக்கியஸ்தான குருவினால் அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். குருவின் பார்வையால் செய்யும் தொழிலில் முன்னேற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சமூகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படும். உடலில் இருந்து வந்த நோய்களெல்லாம் விலகும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். புகழ் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். குரு பகவான் பார்வையால் உங்கள் ராசியின் மீது விழுவதோடு மட்டுமல்லாது ராசிக்கு 3, 5ஆம் வீடுகள் மீது விழுகிறது. தைரியம், தன்னம்பிக்கை கூடும். இளைய சகோதரர்களின் உதவிகரம் கிடைக்கும். பிள்ளைகளால் நன்மைகள், பூர்வ புண்ணிய சொத்துகளினால் வருமானம் கிடைக்கும். நிறைய நன்மைகளும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து வணங்கினால் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, அஷ்டம குருவாக வருகிறார். குரோதி ஆண்டில் 8ஆம் வீட்டில் அமரும் குரு அஷ்டம குரு உங்கள் கஷ்டங்களை போக்குகிறார். ஏனா ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்கிறார். நினைத்த காரியங்கள் தாமதமானாலும் தடைகளை தாண்டி நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வேலை விஷயத்தில் கவனம் தேவை. வேலை செய்கின்ற இடத்திலும் கவனம் தேவை. இருக்கிற பதவியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். குரு பார்வையால் பண வருமானம் அதிகரிக்கும். குரு பார்வைனா என்ன? துளாராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்கிறது. விருச்சிக ராசியை குரு பார்க்கிறது. அதே மாதிரி 12ஆம் வீட்டையும் குரு பார்க்கிறது. அப்போ விரயத்தை அங்க தடுத்து வருமானத்தை கொடுக்கும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. எப்படி அப்படி என்றால், இப்போ துளாராசிக்கு 3க்கும் 6க்கும் அதிபதியானவர் குரு பகவான். மறைந்த ஒரு குரு, மறைந்த குரு மறைந்து போகிறார். சுக்கிரன் வீட்டிற்கு செல்கிறார். துளாராசிக்கு சுக்கிரன் அதிபதி. அப்போ சில விஷயங்கள் நன்மையை செய்யும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. அதே மாதிரி தூக்கம் இல்லாம தவித்தவர்களுக்கு சுகமான உறக்கம் வரும். இனிய பயணங்கள் கிடைக்கும். பாதிப்புகள் குறையும். குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தால் இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருவார். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, களத்திர குருவாக ஏழாம் வீட்டில் குரு, உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டிற்கு குரு அமரப் போகிறார். களத்திர குருவாக அமரப்போகிறார். நேரடி பார்வை உங்கள் ராசியின் மீது விழுகிறது. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். நட்புகளால் சில பிரச்சனைகள் இருந்து வந்ததனால் விலகும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். தைரியம் தன்னம்பிக்கை கூடும். திருமண தடையெல்லாம் விலகும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். லாபங்கள் கிடைக்கும். சொந்த தொழில் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்களை ஈட்டி கொடுக்கும். ஏன்னா 11ஆம் வீட்டையும் குரு பார்க்கிறார். அதே மாதிரி சமூகத்தில் ஒரு சமூக நலம் விரும்பி, அதே மாதிரி சமூகத்திற்காக ஒரு பொது தொண்டு செய்கிறவர்கள், பொது தொண்டுனா நிறைய பேர் சில விஷயத்தை செய்வாங்க சமூகத்திற்காக. அந்த மாதிரி ஒரு தொண்டு, சமூக தொண்டு செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல மரியாதை புகழெல்லாம் கிடைக்கும். பணம் பொருள் செல்வம் தேடி வரும். சுகமும் சந்தோஷமும் கிடைக்கும். செய்யும் தொழில லாபங்கள் வரும். அதே போல நல்லது நடக்க வேண்டும், இன்னும் மேலும் மேலும் நல்லது நடக்க வேண்டும் என்றால் வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடையை உடுத்துங்கள். குருவிற்கு விரதம் இருந்து நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி விரதம் இருந்தால் நிச்சயம் மேலும் மேலும் வெற்றிகளை உங்களுக்கு தேடித்தரும். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் குரு பகவான் அமரப்போகிறார். எட்டாம் வீட்டில், அதாவது ஆறாம் வீட்டில், சாரி ஆறாம் வீட்டில் அமரப்போகிறார். அப்ப இந்த குரோதி தமிழாண்டு முதல் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் அமரப்போகிறார் குரு பகவான். அதாவது நோய் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் அது இல்லைங்களா? ருணரோக சத்ருனா என்ன அர்த்தம்? நோய். அதே மாதிரி உங்களுக்கு வேலை, ஆறாம் இடம் வேலை, அதுவும் சொல்லலாம். சில பேரு ரோக சத்ருன்னு மட்டும்தான் சொல்றாங்களே தவிர ஆறாம் இடம் என்பது வேலைன்னு சொல்லணும். அதுதான் அந்த இடம். அப்போ அந்த நோய் ஸ்தானத்தில் அமரப்போகும் குருவினால் மருத்துவ செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம், கடன்கள் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் ஏற்படும், எதிரிகள் பிரச்சனைகளில் இருந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். தொழில கவனமாக இருக்கணும். ஆறாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டிற்கு வருவதால் விபரீத ராஜயோகம் தரும் சில நேரத்தில், அது வரும்போதுதான். அதே மாதிரி கண் நோய்கள் வரும், கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குரு பார்வையால் ஒரு சில பேருக்கு குரு பார்வை, அதாவது தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா இரண்டாம் வீடு மகரம். அப்ப அந்த மகர ராசியை 9ஆம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். அப்போ எதிர்பாராத தனவரவு வரும். நீங்க நினைச்ச நேரத்துக்கு வருமானா வராது. நீங்க எதிர்பார்க்காத நேரத்தில் பணம் வரும். அதுதான் அங்க இருக்கக்கூடிய விஷயம். புதுசா வேலை ஏதாவது தேடணும்னு நினைச்சீங்கன்னா இப்ப தேடலாம். ஆனா கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இந்த பார்வையின் விஷயத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். எப்படி அப்படின்னா, தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா 10ஆம் வீட்டை 5ஆம் பார்வையாக பார்க்குது. அதே மாதிரி 12ஆம் வீட்டை விரயஸ்தானத்தை பார்க்குது, 2ஆம் வீட்டையும் பார்க்குது. அப்போ எதிர்பாராத தனவரவு. நின்ற இடம் பாழ். குரு நின்ற இடம் எப்பொழுதுமே பாழ். அது கொஞ்சம் சத்ரு வேலையை தான் செய்யும். இருந்தாலும் பார்க்கிற பார்வையால் விபரீத ராஜயோகம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும், அதுல கவனமா இருக்கணும். அதே போல புதுசா வேலை கிடைக்கும். அந்த வேலையை நீங்க பத்திரமா அதை தக்க வச்சுக்கணும். ஏன்னா சில பேரு போவாங்க, இதனுடைய சில இந்த 6ஆம் வீடுன்றது வேலை அப்படின்னு சொல்லும் போது சில பிரச்சனைகள் அங்க ஏற்படும். அப்ப என்ன செய்வோம்னா விட்டுட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. அது எதிர்கொள்ளக்கூடிய தன்மையை வளர்த்துக்கங்க. அதே மாதிரி வேலையில தக்க வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த சந்தோஷங்கள் எல்லாம் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைத்தால் குரு பகவானை சரணடைஞ்சிருங்க. அவரை கெட்டியமா புடிச்சுக்கோங்க. போயிட்டு இந்த ஒரு வருட காலம் குருவை வணங்குங்க. அதே மாதிரி திருவலிதயம், இங்க சென்னையில இருக்கிறவங்க திருவலிதயம் போங்க, காஞ்சிபுரத்துல உள்ளவங்க கோவிந்தவாடி போங்க. அதே போல தென்திட்டை, ஆலங்குடி இந்த மாதிரி ஊருக்கெல்லாம் போயிட்டு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு பூர்வ புண்ணிய குருவாக வருகிறார். 5ஆம் வீட்டிற்கு குரு பகவான் 4ல இருந்து 5க்கு செல்கிறார். பூர்வ புண்ணியத்தில் அமரப்போகும் குருவினால் உங்கள் மனதில் உள்ள ஆசைகள் நிறைவேறும். அதே போல இந்த பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தால் அதெல்லாம் விலகும். அதே சமயத்துல ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். புத்திர பாக்கியம் ஏற்படும். குருவின் பார்வை ஆண்டு முழுவதும் உங்க ராசி மீது தான் விழும். அதனால சமூகத்துல, வெளிவட்டாரத்துல, வேலை செய்யற இடத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பண வருமானம் தேடி வரும். நீண்ட நாள் கனவெல்லாம் நனவாகும். அதே போல இப்ப ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, பாத சனி நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பிரச்சனை இருந்தாலும் குருவினுடைய பார்வையால் புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இருந்தாலும் வியாழக்கிழமைகளை விரதம் இருந்து மகர ராசிக்காரர்கள் வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து குலதெய்வ கோவிலுக்கு சென்று வந்தால் மேலும் பல நன்மைகள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, 4ஆம் வீடான சுகஸ்தானத்தில் குரு பகவான் செல்ல போகிறார். குருவினால் வீடு நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். நிலம் வாங்குவதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடு, 10ஆம் வீடு, 8ஆம் வீடுகள் மீது விழுவதால் சுப செலவுகள் ஏற்படும். சந்தோஷமும் சௌபாகியமும் பெருகும். வேலையில் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். ஜென்ம சனியால் ஏற்பட்டுள்ள சங்கடங்கள்லாம் நீங்கி சந்தோஷங்கள் அதிகரிக்கும். வியாழக்கிழமைகளில் ஜீவ சமாதி, மகான்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வணங்கி வந்தால் நல்லதே உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பா வியாழக்கிழமைகள்ல போய் தான் ஜீவ சமாதியை வணங்கணும். ஏன்னா சித்தர்களுக்கு மகான்களுக்கெல்லாம் வியாழக்கிழமை மிக சிறப்பு. அதனால வியாழக்கிழமை அன்று மகான்களின் ஜீவ சமாதிக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி அங்கு அமர்ந்து ஒரு 20 நிமிஷம் மனம் விட்டு வேண்டி வந்தால் இன்னும் மேலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் வீட்டை 5ஆம் பார்வையா பாக்குது. தைரிய குரு 3ஆம் வீட்டிற்கு செல்லும் போது தைரிய குரு முயற்சி, அதாவது தைரிய வீரிய, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சகோதர ஸ்தானம், இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு 3ஆம் வீட்டுக்கு அமரப்போகிறார் குரு பகவான். உங்கள் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பண விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையும் நம்பி பணத்தை கொடுக்காதீங்க. அதே சமயத்துல ஏழரை சனி காலமாகவும் இருப்பதால் யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பாக்கியஸ்தானமான கலத்திரஸ்தானமான 7, அதே மாதிரி 11, 9ஆம் வீட்டை பார்வையிடுகிறார். அப்படி இருக்கும்போது நன்மையை செய்தாலும் 3ஆம் இடத்திற்கு சென்றிருப்பதால் முயற்சி விடாம செய்யுங்க. ஆனால் யாரை நம்பி பணம் கொடுக்கறதோ, யாரை நம்பி ஜாமீன் போடுறதோ, யாருக்காகவும் ஜாமீன் செல்வதோ செய்யக்கூடாது. கலத்திர ஸ்தானத்தின் மீது விழுவதால் உங்களுக்கு செய்கின்ற தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே மாதிரி நல்ல லாபங்களும் ஏற்படும். இருந்தாலும் இப்ப விரயச்சனி காலமாக இருப்பதால் கொஞ்சம் செலவுகளும் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பும் உண்டு. இருந்தாலும் எதிர்பாராத சந்தோஷங்களும் சௌபாக்கியங்களும் தேடி வரும். அதற்கு வியாழக்கிழமை குருவிற்கு நெய் தீபம் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். இன்னும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை குருவுக்கு நெய் விளக்கேற்றி, அதே போல முடிந்தால் இந்த கொண்டக்கடலை வாங்கி சுண்டல் பண்ணி அதை விநியோகம் பண்ணுங்க. மாலையா போடாதீங்க. மாலையா போட்டா அது அப்புறமா தூக்கி குப்பையில தான் போடுவாங்க. சுண்டல் செஞ்சு ஒரு 10 பேருக்கு உங்களால முடிஞ்சா சுண்டல் தானம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்வது போல இந்த மூன்றாம் இடத்தில் அமரப்போகின்ற குரு பகவான் அதனுடைய பார்வையால் நல்ல நன்மைகளை ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு. என்ன ஏழரை சனி நடக்கிறதுனால கொஞ்சம் விரயங்கள் ஏற்படும், தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படும். அதை தவிர்ப்பதற்கு இந்த குரு பகவானையும் இணைந்து வணங்கும் போது உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.